கொஞ்சம் நொதிக்கிறது ஏற்கனவே இருக்கிறதுக்கு எரிபொருள் ஆகுது. கொஞ்சம் நொதிக்க வைக்கிறது குடல் நுண்ணுயிர்களை பெருக்கும். அதை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நொதிக்க விட்டால் அது நுண்ணுயிர்களோட ஒரு தனி சூழலியலை உருவாக்கும். உங்களுக்கான நுண்ணுயிர்களோட சூழலியலுக்கு உதவாது. மேற்கத்திய நாடுகளில் இதை பற்றியெல்லாம் பேசுகிறது பிரச்சனை ஆயிடலான்னு எனக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் ரொம்ப மோசமான உணவுகள்.
இந்த நொதிக்க வச்ச உணவுகள் ஒருத்தரோட உணர்திறன் மேலே என்ன மாதிரி தாக்கம் ஏற்படுத்தும்? இது சில சூழ்நிலைகளில் நாம் தவிர்க்க வேண்டிய ஒன்றா?
பல வகையான நொதிக்க வைக்கப்பட்ட உணவு சாப்பிட்றவங்கள நல்ல நார்ச்சத்து இருக்கிற உணவு சாப்பிட்றவங்களோட ஒப்பிட்ட போது நொதிக்க வச்ச உணவு வகைகளை சேர்த்துக்கிட்டவங்க கிட்ட குடல் நுண்ணுயிர்களோட சூழல் சிறப்பா இருந்துச்சு. அதுல ஏற்படக்கூடிய வீக்கத்துக்கான அறிகுறிகள் குறைவா இருந்துச்சு. நான் எல்லாருக்கும் பரிந்துரைக்கிறது, பெரும்பாலும் தாவர சார்ந்த உணவுகளை உண்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நீங்க பலவிதமான நொதிக்க வைக்கப்பட்ட உணவுகளை சேர்க்கறதும் முக்கியம்.
எந்த ஒரு விலங்கு சார்ந்த நொதிக்க வைக்கிற செயல்முறையும், விலங்கு சார்ந்த நொதிக்க வைக்கிற செயல்முறை அப்படின்னு நான் சொல்லும் பொழுது சில கலாச்சாரங்களில் இறைச்சியை நொதிக்க வைக்கிறாங்க. கெட்டு போயிட்டு இருக்கிறது விசேஷமான சுவையுடையதாக கருதப்படுது. உலகத்தில் சில பகுதிகளெல்லாம் அப்படி சாப்பிட்றாங்க. இது இறைச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப மோசமான வழி. ஆனால் அந்த கலாச்சாரங்களில் அது விசேஷமான சுவையுடைய உணவாச்சு. ஏன்னா அந்த கலாச்சாரங்கள் ரொம்ப குளிராக இருந்துச்சு, இல்லை வருஷத்தில் பெரும்பாலான காலம் மற்ற நாடுகளோட தொடர்பு இல்லாமல் இருந்துச்சு. அவங்க உணவு சாப்பிடணுன்னா அவங்க கெட்டு போகிற இறைச்சியை சாப்பிடணும், அதை ரசிக்கவும் செய்யணும். இல்லைன்னா அந்த காலத்தில் அவங்க இறந்துருப்பாங்களோ என்னவோ. அதே மாதிரி மேற்கத்திய நாடுகளில் இதை பற்றியெல்லாம் பேசுகிறது பிரச்சனையாயிடலான்னு எனக்கு தெரியும். சீஸ் கூட அந்த வகையான பொருள் தான். குளிர்காலம் வந்தப்போ மக்கள் தேவையான கலோரிகளுக்கு சாப்பிட்றதுக்கு எந்த உணவும் இருக்காது. அதனால சீஸ் தான் ஒரே வழி. என்ன கேட்டால் இதெல்லாமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப கொடுமையான உணவுகள். உணர்திறனை பற்றி நீங்கள் யோசித்தா அதுதான் உண்மை. நாம் உணர்திறனை பார்த்தா அதை எப்படி பார்க்கணுன்னா, எதெல்லாம் உங்கள் உடம்பை உங்கள் அனுபவத்தில் கனமாகவும் மந்தமாகவும் ஆக்குதோ, எதெல்லாம் அந்த உணவை செரிக்கிறதுக்கு உடம்பை கஷ்டப்பட வைக்குதோ, அது உங்கள் உணர்திறனுக்கு நல்லதில்லை. ஏன்னா உடல் எப்படி உருவாக்கப்பட்டிருக்குன்னா, ஏதோ ஒரு செயலுக்கு அதிக சக்தியும் முயற்சியும் தேவைப்பட்டால் மற்ற செயல்கள் குறைஞ்சு போகும். இது இவ்வளோ தான்.
உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் ஃபோனை பயன்படுத்தி நிறையா வீடியோ பார்த்தா நீங்கள் யாருக்காவது கால் பண்ண நினச்சா சார்ஜ் இருக்காது, சார்ஜ் தீர்ந்து போகும். இதுவும் அப்படி தான். நீங்கள் ஒரு நிலையில் அதை அதிகப்படியாக உபயோகப்படுத்துகிறீங்க, அதனால் இன்னொரு நிலை கீழே போகுது. அதனால ஜீரண செயலை பராமரிக்க, ஜீரணம் உயிர் பிழைச்சிருக்க தேவையான ஒரு செயல், அது எங்கே இருக்கணுமோ அங்கே வச்சுக்கணும். அதுக்கு அதிகமாகவும் இல்லை குறைவாகவும் இல்லை. இது முக்கியமானது. கொஞ்சம் நொதிக்க வைக்கிறது குடலில் இருக்கிற நுண்ணுயிர்களை பல விதத்தில் பெருக்கும். அதனால நொதிக்க வச்ச உணவுன்னு வரும்போது அது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். உதாரணத்துக்கு தென்னிந்தியாவில் தினமும் காலை உணவாக எடுத்துக்கிற ஒரு நொதிக்க வச்ச உணவுன்னா அது இட்லி, தோசை. நீங்கள் பெங்களூருக்கு வடக்க போனால் நாங்கள் இட்லியை தொட மாட்டோம், நான் தொட மாட்டேன். ஏன்னா ஒரு விஷயம், இட்லி கால்ஃபு பந்து மாதிரி இருக்கும். தென்னிந்தியாவில் இட்லி பூ மாதிரி இருக்கும். வடக்க போக போக கால்ஃப் பந்தாயிடும். நீங்கள் அதை வச்சு விளையாடலாம். அவங்களுக்கு மாவை சரியாக நொதிக்க வைக்க தெரியாது, எப்போதும் அதிகமாக நொதிக்க வச்சுருவாங்க. அதனால தென்னிந்தியாவில் இப்போ அங்கேயும் இது கஷ்டமாயிட்டு இருக்குது. இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொண்ணுக்கும் இது தெரிஞ்சிருக்கும். அவங்க எப்போதும் சுண்டு விரலால் இப்படி தொடுவாங்க. இல்லை இதை உபயோகிக்க முடியாது அப்படின்னு அப்படியே சொல்லிடுவாங்க. இல்லை உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியலன்னா அதோட வாசனை பார்த்தா அது ஒரு கட்டத்துக்கு மேலே போயிருந்தால் அது நீங்கள் சாப்பிடக்கூடிய நிலையை தாண்டி புளிச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்குவீங்க. அதனால் இப்படி ரொம்ப புளிச்ச மாவை எப்போதும் நம்ம பூச்செடிகளுக்கு கொடுப்போம். ஏன்னா இந்த புளிச்ச மாவு கிடைச்சா அது இன்னும் அதிகமாக பூக்கும். ஆனால் அளவுக்கு மேலே புளிச்சிருந்தா நாங்கள் அதை சாப்பிட மாட்டோம். அடுத்தது தயிர், அதை யோகர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒரே ராத்திரிக்கு நொதிக்க வைப்பாங்க. அதில் கொஞ்சம் இனிப்பு இருக்கணும். அது புளிப்பாக ஆரம்பிச்சிருந்தா கொஞ்சம் புளிப்பு இருந்தால் பரவாயில்ல, அதை தாண்டி போனால் சாப்பிட மாட்டோம். அதை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நொதிக்க விட்டால் அது நுண்ணுயிர்களோட ஒரு தனி சூழலியலை உருவாக்கும். உங்களுக்கான நுண்ணுயிர்களோட சூழலியலுக்கு உதவாது. கொஞ்சம் நொதிக்கிறது ஏற்கனவே இருக்கிறதுக்கு எரிபொருளாகுது. உங்கள் வயிறு அல்லது உங்களின் உணவு குழாயிலையும் நொதித்தல் நடக்கும். ஆனால் அது ஒரு கல்ச்சர். அது சரியான வார்த்தையா? இது ஒரு வித கல்ச்சர். இதை உங்களுக்கு நன்மை செய்கிற விதமாக கல்ச்சர் செய்ய விரும்புகிறீங்க. சும்மா இஷ்டத்துக்கு கல்ச்சர் செய்கிறது இல்லை. உங்கள் வயிறு ஒரு பியர் தயாராகிற தொழிற்சாலையை மாதிரி உணர்ந்தா அப்போ என்ன செய்கிறது? நீங்கள் உணர்திறனை பற்றி பேசுகிறீங்க. நீங்கள் உணர்திறனை பற்றி பேசினா உங்கள் வயிறு இன்னும் இன்னும் விழிப்பாகிறதுக்கும் கூர்மையாகிறதுக்கும் உங்களுக்கு சிக்னல் கொடுக்கணும். அதை நீங்கள் இப்படி செஞ்சிட்டிங்கன்னா அப்போ உணர்திறன் எங்கே இருக்கும்?
அதனால ஒரு விஷயம் என்னன்னா, நொதிக்க வச்ச எந்த ஒரு விலங்கு சார்ந்த உணவையும் நம்ம பொதுவாக சாப்பிட்றதே இல்லை. நீங்கள் சாப்பிடணுன்னா கொஞ்சம் தயிர் சாப்பிடலாம். அதையும் ஒரே ராத்திரிக்கு தான் புளிக்க வச்சிருக்கணும். 6லேருந்து 8 மணி நேரத்துக்கு நொதிச்சிருக்கணும். கோடை காலமாக இருந்தால் வெறும் 4-5 மணி நேரம். இப்படி தான் நாங்கள் புளிக்க வைப்போம். ரொம்ப கவனமாக செய்வோம். மக்கள் கோடையில் மதியம் 1 மணிக்கு சாப்பிட விரும்புனா அவங்க காலையில் 8 இல்லை 9 மணிக்கு உரை ஊற்றி வைப்பாங்க. ஏன்னா வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அதுவே குளிர்காலமாக இருந்தால் அவங்க முந்தின நாள் ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னால் உரை ஊற்றி வைப்பாங்க. அடுத்த நாள் அது தயாராகிடும். அதோட இந்த நொதிக்க வச்ச உணவை எப்படி நடத்துவீங்க? இப்போ எல்லாம் இந்த பழக்கம் போச்சு. என் டேபிளை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நான் எப்போதும் கொஞ்சம் புத்தியை கொண்டு வர முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டில் எல்லாம் தயிர் அப்படியே கட்டியாகி இருந்தால் அதில் கரண்டியை சும்மா இப்படி போடக்கூடாது. நீங்கள் மென்மையாக ஒரு பக்கத்தில் இருந்து எடுக்கணும். எப்போதும் அவங்க எங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அது உயிரோடு இருக்குது, அதை மென்மையாக கையாளணும். ஒரு பக்கத்தில் இருந்து மட்டும் எடுத்து பயன்படுத்தணும். ஏன்னா அது உயிர், அது உயிரோடு இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளே கரண்டியை சும்மா இப்படி போடக்கூடாது. அமெரிக்காவில் இதுக்கு நிறைய செய்யணும். அவங்க இப்போ இருக்கிற அளவுக்கு முன்னேறி இருக்கிறத நான் பாராட்டுறேன். வெறும் 200 250 வருஷத்தில் இப்படி ஆயிடுச்சு. மக்கள் அங்கே வந்தப்போ இந்த நாடு காடு மாதிரி இருந்துச்சு. அவங்க எங்கே வேணும்னாலும் உட்காந்து சாப்பிட்டாங்க, எங்கே வேணும்னாலும் நின்றுட்டு சாப்பிட்டாங்க. இன்றைக்கும் அவங்க அதையே செய்கிறாங்க. அவங்க அதை செய்ய தேவையில்லை. அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கல்வி, நாகரிகம், வசதி எல்லாமே வந்திருக்கு. இப்போது உங்களுக்கு எது சிறந்ததோ அதை நீங்கள் செய்யணும். நான் உங்களுக்கு என்னோட அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு நாள் நான் வாஷிங்டன் பிஸ்னஸ் மாவட்டத்தில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். அது அரசியல்வாதிங்க இருக்கிற பகுதி இல்லை, பிஸ்னஸ் மக்கள் இருக்கிற பகுதி. அது CEO, வக்கீல் இந்த மாதிரியானவங்க இருக்கிற இடம். அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. சிஇஓவாக இருக்கிறவங்களா இருக்கும். எல்லாம் 35 வயசுக்கு குறைஞ்சவங்க, எல்லாம் இளைஞர்கள், ஐவி லீக் மாதிரி இடத்துல படித்தவங்க. அவங்க உடைகளையும் அவங்க இருக்கிற விதத்தையும் பார்த்தா அவங்க வசதியானவங்க. அவங்க எல்லாரும் வெளியே நிற்கிறாங்க. அது மதியம் 12:30 12:45 மணி இருக்கும். அவங்களுக்கு சாப்பாட்டு நேரமாக இருக்கும். ஏதோ ஒரு தள்ளு வண்டி இருந்துச்சு. என்னன்னு எனக்கு தெரியல. அது ஹாட் டாக்காக இருக்கலாம், இல்லை டாகோட இல்லை மாட்டோட வேறு பகுதியாக இருக்கலாம். அந்த வண்டியில் இருந்து ஏதோ விற்கிறாங்க. எல்லா ஆண்களும் பெண்களும் நல்லா உடை உடுத்தி இருக்காங்க. அவங்க எல்லாரும் அங்கே நின்றுட்டு இப்படி சாப்பிட்றாங்க. அவங்க உணவை விலங்கை போல் சாப்பிட்டாங்க. இதை பார்த்ததும் என் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. இவங்களுக்கெல்லாம் என்னாச்சு? இவங்க வசதியானவங்க. அவங்க தரையில் உட்காந்து நல்லா சாப்பிடலாமே. இல்லை, அவங்க உணவை அப்படி சாப்பிட்றாங்க. ஒரு காட்டு விலங்கு கூட அப்படி சாப்பிடாது. இது நல்லதில்லை. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்றது எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்கன்றதும் முக்கியமானது. ஏன்னா நீங்களும் உணவும் வேறு வேறு இல்லை. உங்களோட உடல், நீங்கள் சாப்பிட்ற உணவு, நீங்கள் நடக்கிற இந்த மண், நீங்கள் குடிக்கிற நீர், நீங்கள் சுவாசிக்கிற காற்று, இதெல்லாம் உங்ககிட்ட இருந்து மாறுபட்டது இல்லை. இங்கே இருக்கிறதும் அதே தான். ஆனால் இது நமக்கு ஒரு தனித்துவமான அனுபவத்தை தருது. நீங்கள் இதை உங்கள் குழந்தைகளுக்கு காட்டுற அதே அன்போடு நடத்தினா உங்களால் அதை தெய்வீகமாக பார்க்க முடியலனாலும் அது உங்கள் குழந்தைகளை எவ்வளோ அன்பாக நடத்துவீங்களோ அதே அன்போடையாவது நடத்தினா அது உங்களுக்கு அற்புதங்களை செய்யும்.